ஆசிரியர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி TET exam கொஷின் பேப்பரை எப்படி செட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா நிறைய பேர் நான் சைக்காலஜியில் 1000 கொஷின் படிச்சுட்டேன், 2000 கொஷின் படிச்சுட்டேன் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் டீச்சர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு செட் ஆஃப் டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் எல்லா யூனிட்டையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் யூனிட் வைஸ் நிறைய படித்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் ஓகே தாங்க, இது எல்லாமே கை கொடுக்கும். ஆனால் இதை விட ஒரு பெஸ்ட்டு மெத்தட் என்னென்னா, எது இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோ எது இம்பார்ட்டனோ அதை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏன்னா அதுலேருந்து கண்டிப்பாக கொஷின் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கொஷின்ஸ் எப்படி செட் பண்ணுவாங்கன்னா, இப்போ 30 கொஷின்ஸ் psychology யில் இருக்குன்னா 15 + 15 அப்படி பிரிச்சுருவாங்க. ஃபஸ்ட்டு 15 கொஷின்ஸ் வந்துட்டு நம்ம புக்ஸ்லேருந்து தான் வரும். நம்ம புக்ஸில் இருக்க உளவியல் அறிஞர்களை பற்றி வரும், அவங்க சொன்ன கோட்பாடுகள் கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட புக்ஸு, அவங்க எழுதின புக்ஸை பற்றி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அறிவு, ஆளுமை, அதான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், கோட்பாடுகள், விதிகள், வழிகாட்டும் நெறிமுறைகள், இது போல் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்லேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஃபஸ்ட்டு செலக்டிவாக படிங்க. ஏன்னா அதுலேருந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது அந்த மார்க்ஸை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து படிக்கிறதும் ஒன்று தான், இம்பார்ட்டண்ட்டாக இப்படி செலக்ட் பண்ணி படிக்கிறதும் ஒன்று தான். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய படிப்பாங்க, ஆனால் மார்க்ஸ் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் அவங்க படிக்கிறாங்களா இல்லையானே தெரியாது, ஆனால் அவங்க மார்க்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கான ரீசன் என்னென்னா ஸ்மார்ட் ஒர்க் தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, செலக்டிவான டாபிக், இம்பார்ட்டன்ட் டாப்பிக்லேருந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம படித்தோம்னா நமக்கு ஓரளவு ஓகேவாக இருக்கும். ஆனால் நம்ம ரேண்டமாக நான் யூனிட் வைஸ் படிக்கிறேன் அப்படின்னு நிறையா படிச்சுட்டு போகும்போது நம்ம வந்து ஒரு 2 யூனிட் 3 யூனிட் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே இந்த இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே ஒரு 2-3 நாளையிலே நம்ம முடிச்சிடலாம். புரியுதுங்களா? நமக்கு டைமும் சேவ் ஆகும். ஏன்னா நமக்கு போர்ஷன்ஸ் ரொம்ப அதிகம், இன்னும் மற்ற சப்ஜெக்டெல்லாம் நிறைய இருக்குது. நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? நாம் எல்லாருமே டீச்சர்ஸ், நம்ம ஓரளவு எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டு இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் நின்றுட்டுருக்கோம். அதாவது அரசு ஆசிரியர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோட லாஸ்ட் ஸ்டேஜில் நின்றுட்டுருக்கோம். அப்படின்னும் போது நமக்கு எது இம்பார்ட்டனோ, நாம் எப்படி படித்தா என்ன பண்ணால் நமக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லாமே படிச்சுட்டு தான் நம்ம வந்திருக்கோம், எதுவும் படிக்காமல் நம்ம இந்த இடத்துல நிற்கல, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் படிச்சுட்டு டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காமல் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்க்கு ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற எல்லாத்தையும் படிங்க. நம்ம சேனல்லையும் நான் அந்த மாதிரி தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எந்த டாபிக் வந்து கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் 80% ஒரு 70 to 80% இருக்கோ அந்த டாபிக்ஸை தான் நான் செலக்ட் பண்ணி எல்லா சப்ஜெக்ட்லேயுமே போட்டுட்ருக்கேன். நீங்கள் என் வீடியோ பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை, எங்கே சோர்ஸ் நல்லாயிருக்கோ அதை பாருங்கள், நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் பார்க்குற ஒரு விஷயம், நீங்கள் படிக்கிற ஒரு விஷயம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் உங்களுக்கு மார்க்கு கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கணும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள், சரிங்களா?
எல்லாரும் வெற்றி அடையணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். அதற்காக தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன், நல்லதே செய்வோம் நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு. சரிங்களா? இப்போ டாபிக் உள்ள போகலாம். இப்போ சைக்காலஜியில் உளவியல் அறிஞர்கள் எழுதின புக்ஸை பற்றி இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது இம்பார்ட்டண்டான டாபிக் தான், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஈஸியாக தான் இருக்கும், நிறையாலாம் இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் ஆத்தர் புக் எழுதினது வந்து நிறைய பேர் கிடையாது, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஸோ சீக்கிரம் அந்த வீடியோ முடிஞ்சிரும், பார்க்கலாங்களா? டெமோக்ரஸி அண்ட் எஜுகேஷன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? John Dewey. இவர் இந்த ஒரு புக் மட்டும் எழுதலை, இன்னும் 2 புக் எழுதியிருக்காரு. நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டு ஷார்ட்கட் பார்க்கலாம். The school of tomorrow என்ற நூலின் ஆசிரியர் John Dewey. Freedom and culture என்ற நூலின் ஆசிரியர் ஜான் டூயி. புரியுதுங்களா? இப்போ democracy and education, the school of tomorrow, freedom and culture, இந்த 3 புக்ஸுமே எழுதுனது ஜான் டூயி தான். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் இருக்குங்களா, செகண்டில் இருக்குது பாருங்கள், the school அப்படின்னு இருக்கா. ஸ்கூலில் தான் நமக்கு டெமோக்ரஸியை கொஞ்சம் கொஞ்சமாக கற்று தருவாங்க. நம்ம டெமோக்ரஸி கற்றுக்கிற இடமே எதுவாக இருக்கும், அது ஸ்கூலாக தான் இருக்கும். அப்புறம் ஃப்ரீடம் அண்ட் கல்ச்சர், அதுவுமே நம்ம எங்கே கற்றுப்போம்? ஸ்கூலில் தான் கற்றுப்போம். இதெல்லாம் சொன்னது யாருன்னா ஜான் டூயி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ democracy and education, the school of tomorrow, freedom and culture, இது 3 புக்ஸுமே எழுதுனது யாருன்னா ஜான் டூயி தான். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை இப்படி கேட்கவும் சான்ஸ் இருக்குது. இந்த 3 புக்ஸுமே கொடுத்துட்டு நாலாவதாக கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள், டிஸ்கவரி ஆஃப் சைல்டு அப்படின்னு கொடுத்துட்டு இதில் ஜான் டூயி எழுதாத புக் எது அப்படின்னு சொல்லி கேட்டாலும் நமக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்கூல் ஆஃப் டுமாரோ அப்படின்றத தமிழில் இப்படி கேட்கவும் சான்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் கொடுத்து தான் இந்த புக்ஸ் எழுதுனது யாருன்னு தமிழ்லேயே கேட்பாங்க. தமிழ்லேயும் சரி இங்கிலீஷ்லேயும் சரி இந்த இங்கிலீஷை கொடுத்து தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட் ப்ராப்ளம் சப்போஸ் வந்ததுன்னா இப்படி கொடுத்துருவாங்க. நான் கேட்டிருக்க மாதிரியே the school of tomorrow என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி தமிழில் கேட்டுருவாங்க. The school of tomorrow இதுக்கு மட்டும் தமிழில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா நாளைய பள்ளி. நாளைய பள்ளி என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாலும் அது ஜான் டூயி தான். தமிழ்லேயும் இது தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா நம்ம புக்கில் தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க. நாளைய பள்ளி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் அது ஜான் டூயி தான். இங்கிலீஷில் கேட்டாலும் போட்டுருங்க, தமிழில் கேட்டாலும் கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். டிஸ்கவரி ஆஃப் the child என்ற நூலின் ஆசிரியர் யார்? டிஸ்கவரி ஆஃப் the child அப்படின்னா யாருன்னா மாண்டிச்சோரி. இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம பிஎட் பண்ணும்போது அடிக்கடி கேட்ட கொஷின்ஸ் இது. ஸோ இது யாருக்கும் அந்த சீக்கிரம் மறந்துருக்காது. அப்போ டிஸ்கவரி ஆஃப் the child என்ற நூலின் ஆசிரியர் மாண்டிச்சோரி. இவரை பற்றி இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் தெரியணும் என்னென்னா, இவர் வந்து 1907 ஜான்வரி 6 வந்துட்டு குழந்தை வீடு அப்படின்ற ஒரு ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தை வீடு அப்படின்னு ஒரு பள்ளி இது பண்ணியிருந்தாங்க. அது எப்போனா 1907 ஜான்வரி 6. சரிங்களா? இதில் மாண்டிச்சோரி முறையில் வழங்கப்படும் தண்டனை எப்படி இருக்கும்னா தனிமைப்படுத்துதல். சரிங்களா? இப்போ மாண்டிச்சோரி முறையில் வழங்கப்படும் தண்டனை எப்படி இருக்கும்னா தனிமைப்படுத்துதல். மாணவர்களை தனிமைப்படுத்துதல் தான் மாண்டிச்சோரி முறையில் வழங்கப்படுற தண்டனை. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? சோஷியல் கான்ட்ராக்ட் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அதாவது இதை தமிழ்லையும் கொடுத்துருக்க பாருங்க. சமூக ஒப்பந்தம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் ரூசோ. அதாவது ஒரு கான்ட்ராக்ட் போடணுன்னா அதுக்கு நிறைய ஒரு ஒப்பந்தம் அது போடணுன்னா நிறைய ரூல்ஸ் இருக்கும்ல. அப்போ இதுக்கான ஷார்ட்கட் இதுதான். என்னென்னா ஒப்பந்தம் போடணுன்னா ரூல்ஸ் நிறைய இருக்கும். அந்த ரூல்ஸ் எல்லாம் படித்து பார்த்துட்டு தான் ஒப்பந்தத்தில் சைன் போடணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சமூக ஒப்பந்தம் என்ற நூலின் ஆசிரியர், சோசியல் கான்ட்ராக்ட் என்ற நூலின் ஆசிரியர் ரூசோ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டாக. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? பள்ளிக்கு கடிதங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பள்ளிக்கு கடிதங்கள் இது எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே இருக்கார் இல்லைங்களா கிருஷ்ணர், கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணர் தான் இதுக்கான ஷார்ட்கட்டு. எப்படி சொல்கிறேன்னா, கிருஷ்ணர் வந்து லெட்டர் போடுறாரு, பள்ளிக்கு லெட்டர் போடுறாரு. என்னென்னா என்னோட கிருஷ்ண ஜெயந்திக்கு லீவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதுறாரு. அப்போ பள்ளிக்கு கடிதங்கள் அப்படின்ற நூலோட ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணர் லெட்டர் போட்டதுனால தான் நம்ம எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு லீவு கிடச்சிச்சு. சரிங்களா? அப்படின்றத ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? Education for a better social order என்ற நூலின் ஆசிரியர் யார்? Education for a better social order என்ற நூலின் ஆசிரியர் யார்? யாருன்னா ரசல்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பெட்டர்னு இருக்கு இல்லைங்களா, இந்த பெட்டருன்றத பட்டர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டர்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த ரசல்ஸை ரஸ்க்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரஸ்கில் பட்டரை தடவி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். இது சிம்பிளாக ஞாபகம் வரணுன்றதுக்காக தான் அப்படி சொல்கிறேன். அப்போ இதை ரஸ்க்குன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த பெட்டரை பட்டர்னு நினச்சிக்கோங்க. Education for a better social order என்ற நூலின் ஆசிரியர் ரசல்ஸ். இதை தமிழில் எப்படி கேட்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லிடுறேன். இங்கிலீஷில் இப்படியே கொடுத்து கேட்டாங்கன்னா ப்ராப்ளம் இல்லை, அப்படியே எழுதிடலாம். சப்போஸ் தமிழில் இப்படி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேம்பட்ட சமூக ஒழுங்குமுறைக்கான கல்வி என்ற நூலின் ஆசிரியர் யார்? அதாவது மேம்பட்ட சமூக ஒழுங்கு முறைக்கான கல்வி, அதுதான் மேம்பட்ட சமூக ஒழுங்குமுறைக்கான கல்வி என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு தமிழில் கேட்டாங்கன்னா அதுவும் இவரே தான், வேற வேற கிடையாது. இதை தான் இங்கே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருக்கு. நம்ம புக்ஸ்லேயும் இதை கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் கேட்டாலும் நம்ம போட்டுடணும், தமிழில் கேட்டாலும் நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிடணும். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் தான் ரசல்ஸ் பயன்படுத்திய முறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தொகுப்பாய்வு முறை. மறந்துடாதீங்க, அவர் வந்து தொகுப்பாய்வு முறை தான் பயன்படுத்தினார். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? கல்வி கற்பித்தலில் உபகரண நிலையினை அறிமுகப்படுத்தியவர் யார்? கல்வி கற்பிக்கிறதுல உபகரண நிலையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸ்கின்னர். இதை இங்கிலீஷில் எப்படி கேட்பாங்கன்னா the technology of teaching என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதை ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, இதுக்கு வந்து ஷார்ட்கட்டே நாம தாங்க. எப்படி சொல்கிறேன்னா, the technology of teaching. டீச்சிங்கில் கண்டிப்பாக நிறையா டெக்னாலஜி எல்லா ஸ்கூல்ஸ்க்குமே வரணும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரும். என்னம்மா நீ சொல்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையேம்மா அப்படின்றீங்களா? சம்மந்தம் இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம போர்டில் எப்படி ரைட் பண்ணுவோம்? சாக்பீஸ் வச்சு தானே ரைட் பண்ணுவோம். நம்ம சாக்பீஸ் அதிகமாக யூஸ் பண்ணின்றதுனால அதோட டஸ்டெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து தரையை படுறதுக்கு முன்னாடியே நம்ம தலையில் தான் விழும். அது முன்னாடி எல்லாம் அப்படியே இருக்கும். நம்ம நிறைய அதுவும் மேக்ஸ் டீச்சராக இருந்துட்டா அவ்வளோதான், ஃபுல்லாக போர்டில் எழுதிட்டு நான் அப்படியே திரும்பி பார்த்தா அப்படியே முன்னாடியிலேருந்து ஃபுல்லாக சாக்பீஸாக இருக்கும். அதை தட்டி விடுறதுக்கே இதாக இருக்கும், அவ்வளோ டஸ்ட் இருக்கும். சில டீச்சர்ஸ்க்கு அது செட் ஆகாது. நான் பிஎட் படிக்கும்போது எனக்கு ஹேர் வந்துட்டு ஹிப்புக்கு கீழே இருக்கும், அவ்வளோ முடி இருக்கும். ஆனால் நான் எப்போ டீச்சர் ஆனனோ அவ்வளோ ஹேர் ஃபால் எல்லாம் அந்த சாக்பீஸோட டஸ்ட்டு பட்டு பட்டு ஹேர் ஃபால் வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இருந்தது, அதுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ணியாச்சு. அது மாதிரி தான். அப்போ நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து அது வந்து ஸ்கின் ப்ராப்ளமாக கொடுக்கும். எனக்கு ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இல்லை, பட் ஆனால் ஹேர் ஃபால் மட்டும் இருந்தது. டீச்சிங்கில் டெக்னாலஜி ஸ்மார்ட் போர்டை எல்லா கிளாஸ்க்குமே கொண்டு வந்துட்டாக்க டீச்சர்ஸ் சாக்பீஸ் யூஸ் பண்ணணும்னு இல்லைல்ல, அதுதான். அப்போ த டெக்னாலஜி ஆஃப் டீச்சிங், அதாவது டீச்சிங்கில் டெக்னாலஜியை கொண்டு வந்துட்டா ஸ்கின் ப்ராப்ளம் வராது. அதுதான் இதுக்கான ஷார்ட்கட்டு. புரியுதுங்களா? த டெக்னாலஜி ஆஃப் டீச்சிங் அப்படின்னா ஸ்கின்னர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. த டெக்னாலஜி ஆஃப் டீச்சிங் என்ற நூலின் ஆசிரியர் ஸ்கின்னர். அது தமிழில் எப்படி கேட்பாங்கன்னா, கல்வி கற்பித்தலில் உபகரண நிலையினை அறிமுகப்படுத்தியவர். உபகரணம்னா என்ன? அதுதான் அந்த சாக்பீஸ் இல்லாமல் ஸ்மார்ட் போர்ட் கிளாஸை கொண்டு வந்தால் ஓகே தான். அது எதுக்காக கொண்டு வரணும்னா டீச்சர்ஸ்க்கு ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஏம்மா இது கொஞ்சம் உனக்கே ஓவரா இல்லை, நம்மளெல்லாம் அந்தளவுக்கு யோசிப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ த டெக்னாலஜி ஆஃப் டீச்சிங் என்ற நூலின் ஆசிரியர் ஸ்கின்னர். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
உல இயற்பியல் என்ற நூலை எழுதியவர் யார்? உல இயற்பியல் என்ற நூலை எழுதியவர், இங்கே ஸ்கின்னர்னு கொடுத்துருக்கேன், ஆக்சுவலாக இது தப்பு. உல இயற்பியல் நூலை எழுதினது யாருன்னா பிரான்ஸு. இது தப்பு, தயவுசெய்து இது போட்டுறாதீங்க. யாருன்னா GD France. Note பண்ணிக்கோங்க. உல இயற்பியல் என்ற நூலை எழுதியவர் பிரான்ஸு. இதை எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இங்கே இயற்பியல் இருக்குங்களா, இயற்பியலை நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? ஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோமா? ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ ஃபிசிக்ஸ் பிரான்ஸு ரைமிங்காக இருக்குல்ல. அப்போ உல இயற்பியல் அதாவது ஃபிசிக்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நூலை எழுதினது யாருன்னா GD France. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். உல பகுப்பாய்வு கோட்பாட்டை வித்திட்டவர் யார்? இது வந்து கோட்பாடு, இந்த கோட்பாட்டை சொன்னது யாருன்னு கொடுத்துருக்கோங்க. இது இம்பார்ட்டன்ட் தான், அதனால தான் இந்த கொஷின் எடுத்திருக்கேன். உல பகுப்பாய்வு, ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும். உல இயற்பியல் நூலை எழுதியவர் GD பிரான்சர்னா, உல பகுப்பாய்வு கோட்பாட்டை வித்திட்டவர் யாருன்னா பிராய்டு, அதாவது சிக்மண்ட் பிராய்டு. சரிங்களா? சிக்மண்ட் பிராய்டு. இன்னொன்றும் இருக்குது, உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டவர் அப்படின்னு கூட ஒன்று இருக்குது. நான் அதை இங்கே கொடுக்கல உங்களுக்கு. இது உலன்னு வர்றதுனால நான் சொல்ல வந்தேன். உல இயற்பியல் நூலை எழுதியவர் GD பிரான்சர். உல பகுப்பாய்வு கோட்பாட்டை வித்திட்டவர் சிக்மண்ட் பிராய்டு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ஈஸி, இது நம்ம வந்து பிஎட் படிக்கக்குள்ளேயே நிறைய டைம் படிச்சிருப்போம். இன்னொன்று, உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டவர், உளவியலை பரிசோதனைக்கு வித்திட்டவர் EH வெப்பர்னு ஒருத்தர். உளவியல் பரிசோதனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வெப்பர் வருவார். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். சோசியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா, இதுக்கு நாம் என்ன சொல்லுவோம் தமிழில்? புள்ளியியல் அப்படின்னு சொல்லுவோமா? புள்ளியியல் தானே சொல்லுவோம். அப்போ சோசியல்னா சமூக புள்ளியியல். இங்கே புள்ளி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எழுதுனது யாருன்னா ஹெர்பர்ட் எம் ஃப்ளாக்ஸ். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா பிளாக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மாணவர்கள் வந்து ஒழுக்கமாக இல்லைன்னா சமூகத்தில் அவங்களுக்கு பிளாக் மார்க் விழுந்துரும், அதாவது கரும்புள்ளி விழுந்துரும். இங்கே புள்ளி இருக்குங்களா, அப்போ இங்கே பிளாக் இருக்குங்களா, அதான் இதுக்கான ஷார்ட்கட்டு. அதாவது இது வந்துட்டு தமிழ் மீனிங் வந்து புள்ளியியல் சொல்லுவோம். இப்போ சமூக புள்ளியியல் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார், அதுதான் இதுக்கான மீனிங்கே. அப்போ புள்ளி அப்படின்னு வந்ததுன்னா அது பிளாக் மார்க்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மாணவர்கள் ஒழுக்கமாக இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பிளாக் மார்க், சமூகத்தில் அவங்களுக்கு ஒரு பிளாக் மார்க் விழுந்த மாதிரி ஆயிரும். புள்ளியியல் பிளாக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அச்சீவிங் சொசைட்டி என்ற நூலின் ஆசிரியர் யார்?
அச்சீவிங் சொசைட்டி என்ற நூலின் ஆசிரியர் யார்? யாருன்னா மெக்லிலேண்ட். இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா லெண்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து லேண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அச்சீவிங் மேரேஜ் ஆகிட்டு குழந்தைங்களாம் பிறந்துட்டு சப்போஸ் வீடு இல்லைன்னா என்ன தோணுவோம்? ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும், என்ன ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ஒரு லேண்டு வாங்கணும். அப்போ அவங்க லேண்ட் வாங்கி அச்சீவ் பண்ணிட்டா அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஒரு சொசைட்டியில் ஒரு பெரிய மதிப்பு கிடைக்கும் அப்போ தான். சரிங்களா? நம்ம நமக்காக வாழ்கிறோமோ இல்லையோ, சமூகத்துக்கு பயந்துட்டு நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுதான். அப்போ சமூகத்தில் நமக்கான ஒரு அச்சீவ்மெண்ட்டாக எதை பார்ப்பாங்கன்னா ஒரு லேண்ட் வாங்குறதை தான். சரிங்களா? அதை ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. அப்போ அச்சீவிங் சொசைட்டி அப்படின்னாக்க மெக்லிலேண்ட், லெண்டுன்றதை லேண்டாக ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நடமாடும் பள்ளி என்னும் கருத்தினை கூறியவர். நடமாடும் பள்ளி என்னும் கருத்தினை கூறியவர் மெக்டொனால்டு. சரிங்களா? மெக்டொனால்டு தான் நடமாடும் பள்ளி அப்படின்ற கருத்தை கூறியவர். இப்போ இதுக்கு ஷார்ட்கட் எப்படி வச்சுக்கலாம்னா டொனால்டு. டொனால்டு யாரு ஞாபகம் வருதுங்களா? நம்ம தலைவர் டொனால்டு ட்ரம்ப்பு தான். ஏன்னா அவர் தான் இப்போ எல்லா கண்ட்ரிஸையும் தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காரு.
தான் ஒரு நடமாடும் பள்ளி அப்படின்ற ஒரு கருத்தோடு தான் அவர் சுற்றிட்டு இருக்கிறாரு. அதனால தான் எல்லா கண்ட்ரிஸும் எனக்கு கீழே தான் இருக்கணும்னு ரஷ்யாவிலேருந்து, சீனாலேருந்து, இந்தியாவிலேருந்து எல்லாருக்கும் அவர் குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கார். அப்போ மெக்டொனால்டு அப்படின்றத டொனால்டுன்றத டொனால்டு ட்ரம்ப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நடமாடும் பள்ளி என்னும் கருத்தை கூறியவர்
தான் தான் நடமாடுற பள்ளி, நான் ஒரு ஸ்கூல் மாதிரி, எனக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இருக்குது. அவருக்கு இருக்குதான், அவருக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்கிறதுனால தான் எல்லா கண்ட்ரியும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? நடமாடும் பள்ளி என்னும் கருத்தை கூறியவர் மெக்டொனால்டு. டொனால்ட் ட்ரம்ப் தான் இதுக்கான ஷார்ட்கட். நெக்ஸ்ட் பார்க்கலாம். 8 வகையான கற்றல் பற்றிய கற்றல் சூழல்கள் என்ற நூலை எழுதியவர். 8 வகையான கற்றல் பற்றிய கற்றல் சூழல்கள், இதுதான் முக்கியம். சரிங்களா? கற்றல் சூழல்கள் தான் புக்கு பேரு. அப்போ கற்றல் சூழல்கள் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ராபர்ட் காக்னே. இது எப்படி கூட கேட்கலாம். கற்றல் சூழல்கள் என்ற நூலை எழுதியவர் யார், இப்படி கேட்க சான்ஸ் இருக்குது. 8 வகையான கற்றலை பற்றி கூறியவர் யார், அப்படி கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. 8 வகையான கற்றலை பற்றி எந்த நூலை எழுதினார் ராபர்ட் காக்னே, இப்படி கேட்கவும் சான்ஸ் இருக்குது. ஒரே கொஷினை 3 டைப்ஸாக கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ 8 வகையான கற்றல் பற்றிய கற்றல் சூழல்கள் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ராபர்ட் காக்னே. இது எப்படி நீ ஷார்ட்கட்டாக வச்சுக்கலான்னா, இங்கே காக்னே இருக்கா, இதை வந்து காக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காக்னா என்ன சொல்லுவோம்? சேவல்னு சொல்லுவோமா? அப்போ 8 வகையான சேவல்கள் இருக்குது. நமக்கே தெரியும்ல, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, கருங்கோழி, இது மாதிரி கோழிலேயே நிறைய வெரைட்டி இருக்கா?
அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா காக்னா என்னது? சிக்கன். நம்ம சாப்பிட்ற சிக்கனை ஞாபகம் வச்சுக்கோங்க. Chicken tandoori, chicken 65, chicken soup, இன்னும் சம்திங் சம்திங் இன்னும் நிறையா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி 8 வகையான சிக்கன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
8 வகையான கற்றல் அப்படின்னா நமக்கு காக் ஞாபகம் வரணும் டக்குன்னு, சரிங்களா? அப்போ காக்னி, ராபர்ட் காக்னி, புரியுதுங்களா?
அவர் எழுதின நூல் தான் கற்றல் சூழல்கள். நெக்ஸ்ட், ப்ராஜெக்ட் முறையை ஆதரித்தவர். ப்ராஜெக்ட்னாவே டூ, செஞ்சியா, ப்ராஜெக்டை செஞ்சியா அப்படின்னு கேட்போமா? அப்போ ப்ராஜெக்ட்னா டூ, டூயி, ஜான் டூயி, புரியுதுங்களா? ப்ராஜெக்ட் முறையை ஆதரித்தவர். கொஷினை நல்லா பார்த்துக்கோங்க. ப்ராஜெக்ட் முறையை ஆதரித்தவர் யாருன்னா ஜான் டூயி, சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். கல்வி வழிகாட்டல் பற்றிய வரையறைகள் கூறியவர்களுள் மிகச் சிறந்தவர் யார்? யாருன்னா அனிரோ, சரிங்களா? கல்வி வழிகாட்டல் பற்றிய வரையறைகள் கூறியவர்களுள் மிகச் சிறந்தவர் அனிரோ. ரோனா என்ன சொல்லுவோம்? ரோனா லைனா வரிசையாக போகிறதுன்னு சொல்லுவோமா? அப்போ கல்வி வழிகாட்டல், இதில் வழிகாட்டல், நம்ம பிடி மிஸ் எல்லாம் கரெக்டாக வழிகாட்டினா தானே குழந்தைங்கள்லாம் லைனில் போவாங்க. அப்போ பிடி மிஸ்ஸு ஸ்கூல் ஓப்பன் பண்ணி 2-3 நாள் சரியான வழிகாட்டுதல் அவங்க கொடுத்ததுனால தான் அதுக்கப்புறம் வர ஒவ்வொரு நாளுமே குழந்தைங்க ப்ரேயரில் லைனாக நிற்கிறாங்க. ரோ, அவங்க ரோ வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஷார்ட்கட்டுக்காக தான், டக்குன்னு நமக்கு ஞாபகம் வரணுமேன்றதுக்காக தான் இது. உங்களுக்கு அணிரோன்றது ஞாபகம் வந்ததுனாலும் ஓகே தான். அப்போ கல்வி வழிகாட்டல் பற்றிய வரையறைகள் கூறியவர்களுள் மிக சிறந்தவர் யாருன்னா அனிரோ,
சரிங்களா? இப்போ நம்ம முக்கியமான 20 கொஷின்ஸ் பார்த்துட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பயனடையட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.